வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினேழாம் நாள் புதன்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாள்ல உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் முப்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பிரம்மமுகூர்த்த நேரத்திலிருந்து ஏழு மணி வரைக்குமே நேரம் இருக்கு. அதன் பிறகு பத்தரை மணிலிருந்து பதினொன்றரை, ராகு கால நேரமான மூணுல இருந்து நான்கு முப்பது, மாலை ஆறு பத்துல இருந்து ஏழு நாற்பது. அதன் பிறகு நள்ளிரவு பூஜை பதினோரு மணிக்கு மேல எப்பனாலும் நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல மிக எளிதான ஒரு வழிபாட்டு முறை தான் இப்ப நான் சொல்ல போறேன். நம்பிக்கையோடு உங்க முழு முயற்சியோடு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அடுத்த பஞ்சமிக்குள்ள உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால நிறைவேறும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்பத்தின் பிரச்சனை தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப வழிபட வேண்டிய நேரம் பார்த்தோம், வழிபாட்டு முறை என்னங்கிறத பார்க்கலாம். ஐந்து அகல் விளக்குகள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இல்லை அப்படின்னா தேங்காயை சரிபாதியா உடைச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஐந்து திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபத்தை எதற்கு மேல ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல செவ்வாய் பகவானுக்குரிய தானியமான துவரம் பருப்பை பரப்பிக்கணும். துவரம் பருப்பை பரப்பி அந்த துவரம் பருப்புக்கு மேலதான் நீங்க அகல் விளக்க வச்சு தீபத்தை ஏற்றி வைக்கணும். பிரசாதமாக பாத்தீங்கன்னா பானகம், இனிப்புகள், உளுந்தினால் செய்யப்பட்ட பிரசாதங்கள் ஏதாவது வைக்கணும். உளுந்து அப்படின்னா மெதுவடை வைக்கலாம், அதாவது உளுந்த வடை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வடை வைக்கலாம். உளுந்தினால் செய்யப்பட்டதுதான் பாத்தீங்கன்னா இனிப்புகள்ல ஜிலேபி ஜிலேபி வைக்கலாம், உளுந்தங்கஞ்சி வைக்கலாம், உளுந்தங்களி வைக்கலாம். இந்த உளுந்தினால் செய்யப்பட்ட பொருளை நீங்க பிரசாதமா வைக்கும் போது ராகு கேது தோஷத்தால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிச்சயமாக சரியாகும். திருமண தடைக்கு ராகு கேது தோஷம் ஒரு பெரிய காரணமா இருந்துச்சுன்னா இந்த நாள்ல இந்த உளுந்தம் பருப்பினால் ஆன நிவேதனங்களை நீங்க வைத்து வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனையும் சரியாகும். அதற்குத்தான் நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல பாருங்க கொடுத்திருப்பேன். துவரம் பருப்பும் உளுந்தும் போதும். துவரம் பருப்புல தீபம் ஏத்தி உளுந்தினால் ஆன பிரசாதங்களை நெய்வேத்தியமாக வைத்து வாராகி தேவியின் சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை ஓம் மகிஷத் வஜாயை வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணவும் செஞ்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரியலன்னா அதையும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யணும். வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், உறவினர்களுக்கு கொடுக்கலாம். தட்டில் துவரம்பருப்பு பரப்பணும் பார்த்தீங்களா? அந்த துவரம்பருப்பை ஒரு மஞ்சள் துணியில கட்டி உங்கள் வீட்டில் நிலைவாசல்ல கட்டிடணும். எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, வழிபாடு முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு, காலையில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் அன்னைக்கு நைட்டு, மத்தியானம் செஞ்சீங்கனாலும் நைட்டு, சாயங்காலம் செஞ்சீங்கனாலும் நைட்டு. இல்லை எனக்கு நைட்டு டைம் இருக்காதுங்க, நான் வெளியில போகிறேன், வழிபாடு செஞ்சு முடிச்சோன்னே செய்யலாமான்னு அந்த தீபம் குளிர்ந்த பிறகு தான் செய்யணும். அதுக்காண்டி தான் நைட்டுன்னு சொல்கிறேன். தீபம் குளிர்ந்த உடனே அந்த துவரம் பருப்பை கலெக்ட் பண்ணி ஒரு மஞ்சள் துணியில ஒரு சிறிய மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை உங்கள் வீட்டு நிலைவாசல்ல கட்டிடணும். மறுநாள் காலையில், அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி காலையில் அந்த மூட்டையை எடுத்து பிரித்து பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு தானமாக கொடுத்துடணும். பசுவிற்கோ பறவைகளுக்கோ தானமாக கொடுக்கும்போது நீங்கள் வழிபட்டதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு இது. இந்த வழிபாட்டால வாராகி தேவி அருள் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், பறவைகளுக்கும் பசுவுக்கும் உணவு கொடுக்கும்போது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். மிக எளிமையான இந்த விஷயத்தை இந்த பஞ்சமி திதியில நீங்க செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, கண்டிப்பா அதுக்கும் நான் பதில் கொடுக்குறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.